நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ப்ரோமோலெல்லாம் பயங்கரமான ட்விஸ்டெல்லாம் நடந்திருக்கு. அது என்ன ஏதுன்னு பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து கார்த்தியோட பாடியை வந்து மேலே தூக்கி வைக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா முகம் வந்து ஃபுல்லாக செதஞ்சிருக்கு. அதை பார்த்தோன்னே ஊருக்காரங்க சொல்கிறாங்க, முகம் யாரும் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் கார்த்தியோட அப்பா வந்து கண்டுபிடிச்சிடுறாரு. இது என் பையன் தான், பையன் தான், என் பையன் வந்து காணாமல் போன அன்னைக்கு இந்த சட்டை தான் போட்டிருந்தான், இது என் பையன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தலையில் அடிச்சுட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாரு. இங்கிட்டு பார்த்தா நம்ம இவர் வேற லிங்க வேற பயந்துக்கிட்டு இருக்காரு. ஆகா, நம்ம வந்து அங்கே அடிச்சு கொன்னோம், ஆனால் இங்கே வந்து புதஞ்சு கிடக்க யாராக இருக்கும்? ஒரு வேளை அந்த மாயா ஜானகியோட வேலையாக தான் இருக்கும். நம்ம நினச்சது வந்து சரியாக போச்சு, எப்படியோ அவங்க தான் சிக்க போகிறாங்க, நம்ம மாட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா புவனேஸ்வரி வந்து நம்ம ரகுராமோட சட்டையை பிடிச்சே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. யோ, என்னையா நினச்ச, என்னோட வம்சத்தையே அழிச்சிட்டேன், உன்னால தான் என் ஆரம்பத்துலேருந்து என் குடும்பத்துக்கு பல தீமைகள் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்துக்கிட்டா என் வம்சம்னு ஒரே இருந்தது, இவன் ஒருத்தந்தாயா கார்த்தி அழிச்சிட்டையா, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டியா, நல்லாவே இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே வந்து கீழே கிடந்த மண்ணை ஆறி வாரி வாரி வந்து ரகுராம் மேலே தூவி எரிக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு மாயா வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, அவங்க திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஐயா இவர் பர்ஸில் இருந்து ஏதோ இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் உடம்பு செக் பண்ண ஒருத்தர் சொல்கிறாரு. கார்த்தியோட பர்ஸ்லேருந்து எடுத்து பார்த்தா அதில் பார்த்தா நம்ம கதிரோட விசிட்டிங் கார்டு இருக்குது. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுது. என்னது கதிரா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நான் நினச்சது சரியாக போச்சு, உங்கள் வீட்டுக்காரன் தான் எங்கள் வீட்டு பையனை வந்து கொன்றிருக்கான், அரெஸ்ட் பண்ணுங்க ஐயா, அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து புவனேஸ்வரி வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம மாயா வந்து நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து வேகமாக ஓடி வராங்க. அங்கிட்டு பார்த்தா ஜானகி வந்து பயந்துக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு அவங்க பயந்துக்கிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு மாயா வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே பெரியமா பெரியமா நம்ம நினச்சதை விட மோசமாக ஒன்று நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு ஜானகி வந்து பதறிக்கிட்டு இருக்காங்க. அங்கே தோண்டி எடுத்துட்டாங்க, கார்த்தியோட பாடி தோண்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, ஐயோ இதான் என் கனவுல வந்துச்சு, நான் நினச்சேன் இதான் நடக்கும்னு நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே நடந்தது வேற. கார்த்தியோட பையில பார்த்தா ஒரு பர்ஸ் இருந்தது. அந்த பர்ஸுக்குள்ளே யார் இருக்கு, யாரோட ஐடி கார்டு இருக்குதுன்னு பார்த்தா நம்ம கதிரோட ஐடி கார்டு தான் இருக்குது. அதை வச்சு வந்து கதிர் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு இங்கே அரெஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லா நடவடிக்கையும் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா குருவரன், ரகுராம, சிவராம எல்லாமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தவொடனேயுமே வந்து கதிரங்க கதிரங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து தேடி வராங்க. தேடி வந்தோடனே சிவராம் வந்து சொல்கிறாரு, டேய் இப்படி அமைதியாக இருந்து கார்த்தியை கொன்னுட்டியாடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. என்னது கதிர் தான் கொன்னதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா ரகுராம் அமைதியாகவே இருக்காரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம கதிர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான்லாம் கொல்லலையே, நான் கொல்ல மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் அங்கே எல்லாமே ஆதாரமே கிடச்சிதுடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம குரு வந்து சாரி சொல்கிறாரு. சாரிப்பா, என்ன இருந்தாலும் வந்து நான் என்னோட கடமையை செஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பார்த்தா நம்ம ரகுராம் வந்து உன்னோட கடமையை நீ செய்யப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. வாங்க கதிரை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் போலீஸ்காரங்கெல்லாம் வந்து கதிரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. கூட்டுவாங்க அவரை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கதிரை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கிட்டு பார்த்தா வெளியில் ஜானகி மாயா நின்று அழுதுகிட்டு இருக்காங்க. ஜானகி வந்து தலையில் அடித்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அவன் ஒன்றுமே செய்யலை, அவன் ஒன்றுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.